ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு, பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. ஆறுமுக ஞானியே அரங்கா, அறம் காத்து வருகின்ற தேசிகா, மாறுதலை செய்வேன் இந்த கலியில் என என மா தவசியாய் வந்தருள் புரிகின்ற குருராஜா. அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் ஐந்தாம் நாள் பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. வரமாக நீ உலகோருக்கு வழங்கி வருகின்ற தீட்சை எல்லாம் தீட்சை எல்லாம் ஆறுமுகன் யான் தருகின்ற திடமாகும். தீட்சை வழி அரங்கன் நீ தரும் உபதேசமெல்லாம் மாட்சிமை பொருந்திய ஆறுமுகன் என் சொல்லாகும். மக்களெல்லாம் அதை வேதமாய் ஏற்று மண்ணுலகில் ஞானம் பயின்று வர வருகின்ற மக்கள் அனைவருக்கும் வல்லமைப்பட ஆறுமுகன் யான் துணை நிற்பேன். தருகின்ற குணம் கொண்ட உன் தருமசாலைகள் கிளைகள் அத்துணையிலும் தண்டாயுதன் யான் இறங்கி அரங்கன் உந்தனுக்காய் அருள் புரிவேன். அருளவே தருமம் வளர வளர அரங்கன் கொள்கைகளும் மலரும். மலருகின்ற அரங்கன் கொள்கை வழியும் தருமத்தின் வழியும் மக்களிடையே யான் சக்தியாக மாறி இறங்கி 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 இந்த உலகத்தில் ஞானவான்களும் தருமவான்களும் இணையில்லாத சக்தி மிக்கவர்களாக உருவாக்கி உருவாக்கி உலகத்தில் மாற்றத்தை உத்தமமாய் ஞானயுக மாற்றமாக குரு அரங்கன் பேரிலே குவலயத்தில் தர்ம ஞான ஆட்சி காலமாகவும் அற்புதம் நிகழ்த்துவேன் ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.